நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், இரண்டாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதாவது நிறைவான வாழ்க்கை கேள்விக்குறி, கைரேகை அமைப்பு பலன் காண்பது இரண்டு. பலன் காணக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கிறோம். இரண்டாவது பகுதி நிறைவான வாழ்க்கை கேள்விக்குறி, நிறைவான வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கு. இப்போ நம்ம ரெண்டாவது பகுதி பலன் காணக்கூடிய கைரேகை பகுதிக்கு வந்திருக்கிறோம். அவருடைய கையில வந்து மச்ச ரேகையும் சதுரமும் இருக்கு. இப்போ நம்ம ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ஒருவருடைய வயது என்னன்னு கேட்டு பார்க்கணும். முதல்ல வந்தோடனே அவருடைய வயது, அவர் வந்து ஒரு ஆண், வயது ஐம்பத்தி ஐந்து. வயசை பார்த்துட்டோம், ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது அவருக்கு, சரிங்களா? இப்போ இது இடது கை, இது வலது கை. இப்போ ரெண்டு கையும் பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். முதல்ல எடுத்தோடனே வாழ்க்கை, வாழ்க்கை என்பது நம்ம பொதுவாக பேசிக்கிறோம் இல்லையா? வாழ்க்கை என்பது கையில் இருப்பது நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். வாழ்க்கை கையில் இருக்கு. அதே மாதிரி விதி, தலை விதின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இருதயம், புத்தி, ஆயில் எல்லாமே நம்மளுடைய வழக்கத்தில் சொல்லக்கூடிய மொழிகளில் நம்ம அமைச்சிருக்கோம். கை வந்து முன்னோர்கள் வந்து அமைச்சு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம கை ரேகையை பற்றி பார்த்துருவோம். ஆயில் ரேகையை பாருங்க, ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகை நல்லா பிரமாதமாக இருக்கு. ஆயில் ரேகை நல்லா பிரமாதமாக இருக்கு. உடம்பு நல்லா இருக்கு, நல்லா ஆயில் ரேகை நல்லா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதுல ஒரு குறை இருக்கு. பாருங்க, குறுக்க ஒரு கோடு போகுது இல்லையா? இது வந்து வேதனை ரேகை. இது குறுக்க ஒரு கோடு போகுது, அதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் வந்து குறைஞ்சது எண்பது வயசுக்கு மேல சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில கீழே வந்து அவங்க பூர்வீக நிலம் சொத்து பத்து இருக்காங்கிறது தெரியும், இருக்கு. பூர்வீக நிலம் சொத்து பத்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம புத்தி ரேகையை பார்க்குறோம். புத்தி ரேகை பாருங்க, ரெண்டு கையிலையும் சந்திரன் பக்கம் வளைஞ்சு அழகா இருக்கு. புத்தி நல்லா சிறப்பா இருக்கு. இருந்தாலும் கற்பனையில் இருக்கிறது. கற்பனை சார்ந்த துறையில் இருந்தால் நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. இல்லை என்றால் கற்பனையில் மிதந்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கற்பனையில வாழக்கூடிய நபராக இருப்பார்.
அதுக்கப்புறம் நம்ம இருதய ரேகையை பார்க்குறோம். இருதய ரேகை லெஃப்ட் ஹேண்டில் நேராக குருமேட்டை போய் அடையுது. இங்கே லைட்டாக குரு வளையமும் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருதய ரேகை இரு குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடியுது. இருதய ரேகை முடியுதா? அதுக்கப்புறமா விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை பாருங்க, ரெண்டு கையிலையுமே சந்திரன்ல இருந்து ஆரம்பிக்குது. இது சந்திரமேடு இல்லையா? இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு விதி ரேகை ரைட் ஹேண்ட்ல பாருங்க, புத்தி ரேகையில போய் முடியுது. அதுக்கப்புறம் புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிச்சு இந்த இருதய ரேகை பக்கத்துல போய் நின்னுக்குது. அதுக்கப்புறம் அப்படியே இருந்து விதி ரேகை அப்படியே ச- சூரியன் பக்கம் போகுது. சூரியன் பக்கம் ஒரு ச மீன் குறி மாதிரி இருக்கு, மச்ச ரேகை. அதே மாதிரி எந்த கையிலையும் மச்ச ரேகை இருக்கிறது. சூரிய மேட்டில் மச்ச ரேகை இருக்கு. சரிங்களா? இந்த கையில பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல பாருங்க, ஒரு சதுரம் ஒரு மீன் குறி மாதிரி இருக்கு. இது சதுரம். இது மாதிரி சதுரம் இந்த கையில நிறைய கண்டாக்க நிலவளம் நிறைய இருக்கு, சொத்து புத்து அவங்களுக்கு நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூர்வீக இடம் நிலம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நிலம் இவங்க சம்பாரிச்சும் நிறைய நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மீன் குறி இருக்கு இல்லையா, மீன் குறி வந்து சூரிய மேட்டு பக்கம் இந்த விதி ரேகை வரைக்கும் விதி ரேகை வருது, வந்து அப்படியே சூரிய மேட்டு பக்கம் திரும்பிடுது. திரும்பி உங்களுக்கு அது ஒரு மச்சரேகையா இருக்கு. அப்படிங்கும்போது வாழ்க்கையில் போராடி மச்சரேகையினுடைய பலன் என்ன, போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது. ஐம்பது வயசுக்கு மேல சூரிய ரேகை இதுல இருந்து தானே ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது ஐம்பது வயசுக்கு மேல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிடுறோம். சரிங்களா? இப்ப சதுரம் வந்து நிலவலம், மச்ச ரேகை உங்களுக்கு ஒரு போராடி வாழ்க்கையில் ஒரு அரசபோகமான வாழ்க்கை வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறமா நம்ம ஆயில் நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு, விதி இருக்கு, இருதய ரேகை இருக்கு, சூரிய ரேகை மச்ச ரேகையா இருக்கு. இப்ப இவருடைய தார மேட்டை பார்க்கணும், மன்மத மேட்டை பார்க்கணும். அதுல ஒரு சின்ன ரேகை முதல்ல வந்திருக்கு. இருபத்தி மூணு வயசுக்குள்ளார லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வயசு, இருபத்தஞ்சு டு முப்பதுல கல்யாணம் பண்ணாரு. கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமான வாழ்க்கை. நம்ம விதி ரேகை பாருங்க, சந்திரன்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. காதலோடு முதல்ல லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாரு. ரெண்டு சந்திரன் ரெண்டு கையில இருந்து சந்திரன் மேடு போகுது இல்லையா? அப்படிங்கும்போது லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனைவி மூலமாகவும் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா மனைவி மூலமா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனைவி மூலமும் வருமானம் வந்தது. சரிங்களா? இப்ப விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா அவர்களுக்கு ஒரு இடத்துல பிறந்த இடத்த விட்டு வேற ஊருக்கு, வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று பொருள் ஈட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம விதி ரேகையை பாருங்க. இந்த கையில விதி ரேகை இருக்கு இல்லையா? விதி ரேகை தான் விதி ரேகை. இங்க வந்து சந்திரமேட்ல இருந்து வருது, அதுக்கப்புறம் விதி ரேகை. இங்க வந்து விதி இருதய ரேகையிலிருந்து ஒரு ரேகை போய் அதை வெட்டுது, விதி ரேகையை வெட்டுது. இங்க விதி ரேகை இது சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை வருது, இருதய ரேகையில இருந்து ஒரு ரேகை வெட்டுது. அப்ப ரெண்டு கையிலையுமே இருதய ரேகையை வெட்டுகிறது. அப்பொழுது மனைவி இறந்து விடுகிறார். நம்மளுடைய ஃபார்முலா படி விதி ரேகையை இருதய ரேகையிலிருந்து ஒரு கிளை வெட்டுச்சுன்னா அந்த வயதில் வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. மரணம் அடைஞ்சிட்டாங்க, இறந்துட்டாங்க. சரிங்களா? வாழ்க்கை துணை இறந்தது இப்படிதான் கண்டுபிடிக்கணும், எப்படி இறப்பாங்க அப்படிங்கிறத. அதுவும் இல்லாம உங்களுக்கு வாழ்க்கை துணை இறந்துருச்சா இங்க பாருங்க, இந்த சுக்கரமேட்ல இருந்து இது வந்து சண்டை சச்சரவு, இது செவ்வாய்மேடு இல்லையா? செவ்வாய்மேட்ல இருந்து சண்டை சச்சரவு ரெண்டு கையிலுமே போகுது. செவ்வாயிலிருந்து சண்டை சச்சரவு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது அந்த ஆண் ஆணுக்கு, இது வரைக்கும் கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது வந்து இந்த பக்கம் கிராஸாக வர்றது எல்லாமே இந்த செவ்வாய் மேட்ல இருந்தோ சுக்கரமேட்ல இருந்தோ போச்சுன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை. இது எவ்வளோ நீளமாக இருக்கோ அவ்வளோ ரெண்டு கையிலுமே இருக்கு பாருங்க. ரெண்டு கையிலுமே இருக்கும்போது உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, சண்டை சச்சரவு இன்னும் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம இந்த கையில இருந்து கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி சுக்கரமேடு நல்லா இருக்கு, சுக்கரமேடு ரெண்டு கையிலையும் நல்லா இருக்கு, சந்தோஷமான வாழ்க்கை நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இன்னும் வந்து கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. சந்திரன் இந்த சுக்கரமேட்டு சைடில் இருக்கிறது கூட பிறந்தவங்க. குழந்தை வந்து சந்திரமேட்டு சைடில் இருக்கிறது குழந்தை, ஒரு குழந்தை தான் இருக்கு. இன்னொன்று லைட்டாக இருக்கு, அது குழந்தைன்னு எடுத்துக்க முடியாது. சரிங்களா? நம்ம கையை பொறுத்தவரையிலும் இப்படி தான் நம்ம பார்க்கணும். ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். ரெண்டு கையிலையுமே தார ரேகை முதல்ல ஒன்று சின்னதாக இருக்குது, லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாரு, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரு. கல்யாண வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியுமானா இந்த தார ரேகை நல்லா இருக்கு. ஆனா இந்த இறுதி ரேகைக்கு போகக்கூடிய ரேகை இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு கிளை போய் விதி ரேகையை வெட்டுது. ரெண்டு கையிலுமே விதி ரேகையை இறுதி ரேகையிலிருந்து ஒரு கிளை போய் வெட்டுது பாருங்க. இங்க வெட்டுது இறுதி ரேகை, இதுல இருந்து வெட்டுது இறுதி ரேகை, இதுல இருந்து வெட்டுது. விதி ரேகையை வெட்டும் வயதில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல மனைவி மரணம் அடைந்து விடுகிறார். ஏதோ ஒரு சம்திங் மரணம் அடைந்தாங்க. இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி சதுரம் இருக்கு, அவருடைய கையில சதுரம் இருக்கிறதுனால நிலபலம், அதே மாதிரி பூர்வீக இடமும் இருக்கு, நலமும் இருக்கு. நலபலத்தின் மூலமா நல்ல வசதி வாய்ப்பா இருக்காரு. அதே மாதிரி இங்க வந்து மச்ச ரேகை இருக்கு. போராடி வாழ்க்கையில் போராட்டமே வாழ்க்கையா இருக்கும். இப்ப சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா சந் அதாவது அந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து யார் கையில ரெண்டு கையில இருந்து போனாலும் சம்பவங்கள் நிறைய நடக்கும். வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நிறைய நடக்கும். அப்படிங்கும்போது இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுல எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு லவ் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது இந்த இருதய ரேகை போய் வெட்டும் வயதில் அவருக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல மனைவி இறந்துடுறாங்க, ஒரு குழந்தையை விட்டுட்டு. இப்பொழுது அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் எனக்கு ஜாதகம் கிடையாது, நம்ம கையை பார்க்குறோம், இப்போ எனக்கு இன்னொரு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்கிறார்.
ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. திருமணம் உங்களுக்கு முடிந்தால் வசதி வசதி வாய்ப்புலாம் இருக்கு, சரிங்களா? உடம்புல நல்லா பலம் இருக்கு, இருதய சுக்கரமேடு நல்லா இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, ஆயுளும் குறைஞ்சிட்டு எண்பது வயசுக்கு மேல இருக்கு. நீங்கள் முடிந்தால் திருமணம் செய்து கொள்ளலாம். இல்லை திருமணம் செய்து கொள்ளாமல் அவரை லவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ எல்லாமே லவ்வபுள் தான். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா லவ் பண்ணியே சந்தோஷம் காலம் பூரா ஆயுள் ஆயுள் முழுவதும் சந்தோஷமாக காதலோடையே குடும்பம் நடத்துவதற்கு, காதலோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ காதலிச்சு இன்னொரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாமலே வைத்துக் கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம கையை பார்க்குறோம் சார். ஒரு கையை பார்த்தோன்னே ஆயில் எப்படி இருக்கு, முதல்ல வாழ்க்கை, வாழ்க்கையில ஆயில் எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, அவங்களுடைய புத்தி வந்து கீழே சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு, அதனால கற்பனை நிறைய இருக்கும். என்ன சொல்ல போனால் புத்தி ரேகை கீழே வளைஞ்சிருந்ததுன்னா சங்கடம், மனச்சங்கடம் இருக்கும். மனைவி இறந்ததுக்கு அப்புறம் மனச்சங்கடம், சோர்வு, பிரச்சனையினால அவர் பிரச்சனையோட இருக்காரு, சங்கடம், மனநோய் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த ரேகை யாருக்கு வந்து சுக்க சுக்கரமேட்ல இருந்தோ செவ்வாய்மேட்ல இருந்தோ இப்படி ரேகை கிராசிங் நீளமா போச்சு, நல்லா பட்டையா இருக்கு, ரெண்டு கையிலுமே நல்லா பதிஞ்சிருக்கு. அப்படி பதிஞ்சிருந்தா சண்டை சச்சரவு, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் கேஸு இன்னும் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மச்ச ரேகை கையில் இருந்தால் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதே மாதிரி சதுரம் இருந்தால் நிலவரம் இருக்கும். இப்படிதான் சார் நம்ம கையை பார்க்கணும். ரெண்டு கையும் பார்த்தாக்க வாழ்க்கையினுடைய நிலை என்ன, ஒருவருடைய வாழ்க்கை எவ்வாறெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவருடைய அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட ரேகைனா சதுரமும் மச்ச ரேகையும் இருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப சிறப்பான. சதுரம் இருந்தால் நிலவரம் நிறைய இருக்கும், மச்ச ரேகை இருந்தால் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அரசபோகமான வாழ்வு கிட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. கைரேகை இப்படி தான் பார்க்கணும். உங்கள் கையை பாருங்க, உங்கள் கை எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்களே உங்களுடைய கையை பார்த்து இப்போ நான் போட்டிருக்கேன்னா இதே மாதிரி நீங்கள் செக் பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.